சுந்தரத்திடமிருந்து வாங்கிய மல்லிகாவின் கடிதத்தை பூபதி படிக்கத் தொடங்கினான். சுந்தரம் ஆவலுடன் பூபதியின் முகத்தை பார்த்திருந்தான். கடிதத்தை படித்து முடித்த பூபதி சுந்தரத்தை பார்த்தான். என்ன தம்பி எழுதியிருக்காங்க? நான் எந்த முடிவு எடுத்தாலும் ஓகேன்னு எழுதியிருக்காங்க சுந்தரம். அப்புறம் என்ன தம்பி, ஏதாவது ஒரு நல்ல முடிவு எடுக்க வேண்டியது தானே? கண்டிப்பாக கூடிய சீக்கிரமே எடுப்பேன் சுந்தரம். நீ மட்டும் இல்லைன்னா நான் நிம்மதியாகவே இருந்திருக்க முடியாது சுந்தரம். ஒருத்தங்களுக்கு காசு பணம் தந்து சந்தோஷப்படுத்துறதை விட நிம்மதியை தந்து சந்தோஷப்படுத்துறது தான் தம்பி மிகப்பெரிய சந்தோஷமே. இப்போவாச்சும் உங்கள் காதல் கதையை சொல்லுவீங்களா? சொல்கிறேன் தம்பி. என்னோட காதல் கதையை அவசியம் நீ தெரிஞ்சுக்கணும்.
இதயங்கிற வயலில் விளையிற காதலை சில பேர் நெல்லாகவும் நினைக்கிறது உண்டு, சில பேர் பயிருக்கு நடுவில் வளர்கிற களையாகவும் நினைக்கிறது உண்டு. இதில் நான் மொத ரகம் தம்பி. பாலைவனமாக இருந்த என்னோட இதயத்தை ஒரு பொண்ணு சோலைவனமாக மாற்றினா. குடும்பங்கிற தோட்டத்தில் பூத்த ஒரு அழகு ரோஜாவை நான் மனசார விரும்பினேன்.
அந்த பூவும் என்னை உயிராக விரும்புச்சு தம்பி.
ஆனால் பூவை வளர்த்து ஆளாக்குன வேறு என்ன சொன்னிச்சு தெரியுமா? உன்னை வளர்த்து வாசம் வீச வச்சதே நாங்கள் தான், எங்கள் பேச்சை நீ கேட்கணும்னு சொல்லிடுச்சு.
அதுக்கு அந்த பூ என்ன சொன்னுச்சு சுந்தரம்?